வணக்கம், இது நியூஸ் 18 தமிழ்நாடு காலை செய்திகளுக்காக நான் மலர் செல்வராஜ். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று பாமக நிறுவனர் அதிரடியாக அறிவித்துள்ளார். நியூஸ் 18 தொலைக்காட்சியின் வெல்லும் சொல் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், 4 ஆண்டு கால பாஜக ஆட்சிக்கு 100க்கு 0 மதிப்பெண்களை வழங்கியுள்ளார். திமுக, அதிமுக தவிர்த்து தங்கள் தலைமையை ஏற்கும் எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்க பாமக தயாராக உள்ளதாகவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
பாஜக ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பெண் என்ன? நீங்க அடிக்கடி மதிப்பெண்கள் எல்லாம் கொடுக்கிறது வழக்கம். இப்ப சொல்லுங்க, இப்ப நடந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பெண் என்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கும் கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கும் கீழே எதாவது இருந்ததுன்னா அந்த மார்க்கு தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா
ஆமாம், அது சந்தேகமே இல்லை. என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க இவங்க? அல்ல, நான் சொல்றது இந்திய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, எல்லா மாநிலத்தினுடைய அதிகாரங்களெல்லாம் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய நோக்கமே இந்திய புகுத்துறது தான், இந்துத்துவ கொள்கை. இதுதான் இந்தியா. ஹிந்து, ஹிந்தி, இந்தியா, இதுதான் அதனுடைய கொள்கை. இது வேற என்ன சாதிச்சிருக்கிறாங்க?
சார்? இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. இப்போ பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலையில
ஜீரோவுக்கு கீழே நான் தேடிங்கிறேன், அதுக்கு மதிப்பெண் போடுறதுக்கு. அப்போ அதுவும் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட வரும் பாராளுமன்ற தேர்தலை கூட்டணி வைக்காதா?
100க்கு 200 விழுக்காடு கூட்டணி வைக்க
சோ திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இந்த முறை உறுதியா வந்திருக்கீங்க.
கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாது.
ஏற்கனவே
தேசிய கட்சிகள் ஓட காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம்னா வைக்கலாம், அவங்க விரும்பினா வைக்கலாம். நாங்கள் ஒன்று, அதில் ஒன்று என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய
இல்ல, காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க.
அதான் அது பொதுக்குழுல வச்சு முடிவு பண்ணணும். பட் அது அது
இல்ல, அது பொதுக்குழு முடிவு, உங்களுடைய தனிப்பட்ட முடிவு. பல நேரங்கள்ல உங்களுடைய முடிவு தானே கட்சியோட முடிவா மாறுது.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. காங்கிரஸோட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையை ஏற்றுகிற கட்சி இந்த திமுக, அண்ணா திமுக தவிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமையை ஏற்று வந்தாங்க நாங்கள் மற்ற எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்கிறது தயாராக இருக்கோம். பிஜேபியும் கிடையாது.
சோ காங்கிரஸோட
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கம்யூனிஸ்டுக்கும் நான் அழைப்பு விட்டுருக்கிறேன், எங்களோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு. கம்யூனிஸ்டுகள் ஒரு வருஷமாக அது அவங்களுக்கு அழைப்பு விட்டுருக்கிறாங்க.
கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, பிரகாசமா இருக்குன்னு சொல்லலாமா?
இருக்கு இருக்கு பிரகாசமா இருக்குதுன்றது அது அது அந்த நேரத்துக்கு பொறுத்து அவங்க எந்த நிலைப்பாடில் இருக்கிறாங்களோ என்னன்றது நமக்கு தெரியல.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கூட்டணி பேச்சுவார்த்தையை பாமக நிறுவனர் ராமதாஸ் தொடங்கியுள்ளார்.
ஜெயலலிதா மறைவாலும் திமுக தலைவர் கருணாநிதியின் தீவிர அரசியல் செயல்பாடுகள் குறைந்துள்ளதாலும் தமிழகத்தின் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. கடந்த 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது அமைக்கப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியை மீண்டும் புத்துயிர் பெற வைப்போம் என பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா கூறியுள்ள நிலையில் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்துள்ளது. 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் நாகர்கோவில் மற்றும் தருமபுரி ஆகிய 2 இடங்களில் மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது. அவற்றில் ஒன்று பாமக. மேலும் அப்போது அந்த கூட்டணியில் இருந்த தேமுதிக இன்னும் தனது நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை. மற்றொரு கட்சியான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் ஈஸ்வரன் தற்போது திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளார். பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி, ஏசி சண்முகத்தின் புதிய நீதி கட்சி இவைகளின் ஆதரவு மட்டுமே போதுமான பலம் இல்லை என்பதும் பாஜகவிற்கு தெரியும். இந்நிலையில் பாமகவும் பாஜகவின் 4 ஆண்டு ஆட்சியை கடுமையாக விமர்சித்ததோடு இனி கூட்டணி வைக்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. பொதுத் தேர்தல் நடைபெற இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் யார் யார் எந்த கூட்டணியில் இணையப் போகிறார்கள் என்பது முடிவாகாத நிலையில் முதன் முதலாக ராமதாஸ் கூட்டணி குறித்து பேச்சை தொடக்கி வைத்துள்ளார். மேலும் பாஜக தனது மதவாத கொள்கைகளை திணிக்க முயல்வதாக குற்றம் சாட்டியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் காங்கிரசுடன் கூட்டணி வைக்கவும் தயாராகி வருவதாக அறிவித்துள்ளார். மம்தா பானர்ஜி, சந்திரபாபு நாயுடு போன்றோர் முன்னெடுக்கும் மூன்றாவது அணிக்கு திமுகவை இழுக்க முயற்சிகள் நடைபெற்ற போதும் கூட காங்கிரசுடனான கூட்டணி தொடரும் என்று திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் அறிவித்துள்ள நிலையில் திமுகவின் கூட்டணியை விரும்பாத பாமக திமுகவுடன் தோழமையில் உள்ள காங்கிரசுடன் கூட்டணி வைக்க தயார் என்று அறிவித்துள்ளது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தங்களது தலைமையை ஏற்கும் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க தயார் என்ற பாமகவின் அறிவிப்பால் தமிழகத்தில் தேர்தல் பரபரப்பு தொடங்கியுள்ளது என்றே தெரிகிறது.